வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் பாலாஜி அலைஸ் bhavishyamaarg குரு வணக்கத்துடன் இன்னைக்கு டாபிக் போவோம். சரி, ஆரம்பிக்கும் போதே போன வாரம் கேட்கப்பட்ட கேள்வியோடைய பதில், அதாவது துலா லக்னம் சுக்கிரன் 7இல் இருந்து செவ்வாயுடன் பரிவர்த்தனையான அந்த ஜாதகம். ஓகே, அதில் நான் கேட்கப்பட்ட கேள்வி என்ன, அந்த ஜாதகத்தை கொடுத்த உடனேயே வந்து நான் ஒரு 2 பலன் சொன்னேன் அந்த ஜாதகத்துக்கு. அவர் அவசரப்பட்டு அஷ்டம சனியில் எனக்கு வந்து என்ன நடந்ததுன்றதை அவரே சொல்லணும்னு ஆசைப்பட்டார். அதுக்கு நான் கொடுத்துட்டேன், அவரே நீங்கள் சொல்லுங்கன்னு சொல்லிட்டேன். பட் அவருக்கு பொதுவாகவே நம்ம ஒரு ஜாதகத்தை கொடுத்தீங்கன்னா அந்த ஜோசியரை பலன் சொல்லுறதுக்காக ஒரு 10 நிமிஷம் அந்த ஜோசியர்கிட்ட வெயிட் பண்ணுங்கள். They have to tell. உங்கள் ஜாதகத்தை ஒரு ஜோதிடர் சரியாக கணிக்கிறாரா இல்லையான்றதை எப்படி உணர்வீர்கள்? அவங்க பலன் சொல்கிற விதத்தை வைத்துதான். குறைந்தபட்சம் நிகழ்கால பலனையும் கடந்த கால பலனை கண்டிப்பாக சொல்லணும், நிகழ்கால பலனை கண்டிப்பாக ஏதாவது ஒன்று கண்டிப்பாக சொல்லணும். அதாவது வந்து சூரியனும் சனியும் சேர்ந்திருந்தால் அப்பாக்கு ஆகாது, இந்த மாதிரி சொல்கிறது ஒரு காரகம். அது உங்களுடைய ஹோல் என்டையர் ஜாதகத்துக்கு சமானம், புரியுதுங்களா? அது வந்து பை நேச்சர். ஆனால் கடந்த காலத்தில் ஒரு பகுதியில் என்ன நடந்தது, நிகழ்காலத்தில் என்ன நடக்குது அப்படின்றதை சொல்லணும் அப்படின்றது என்னுடைய ஒரு வேண்டுகோள். அதைத்தான் நான் கடைப்பிடிக்கிறேன். தப்பானா தப்பாகட்டும், அதனால் ஒன்றும் பெரிய வருத்தம் கிடையாது. ஸோ அதன் அடிப்படையில் அந்த ஜாதகர் என்கிட்ட கொடுக்குறார். கொடுத்த உடனே 2 பலன் சொன்னேன். ஒரு பலன், சார் உங்களுக்கு சுக்கிரதசை நடக்குது, சுக்கிரதசை பூரா உங்களுக்கு உடல் ரீதியான பிரச்சனையை கொடுத்துருக்கும். கண்டிப்பாக உடலுக்கு பிரச்சனையை கொடுத்து மனதுக்கு பிரச்சனையை கொடுத்து மனம் மற்றும் உடல் ரெண்டுத்துக்கும் மருத்துவம் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னதுக்கு ஆமாம், எனக்கு ஏன் சுக்கிரதசை அப்படி பண்ணிச்சு அப்படின்ற அது ஒரு கேள்வி. அதுக்கப்புறம் இன்னொரு பலன் சொன்னேன். அதைத்தான் நான் உங்களுக்கு கேள்வியாக வச்சேன். இந்த ஜாதகர் என்ன தொழில் செய்கிறார் அல்லது வேலை செய்கிறார் அப்படின்னு கேட்டிருந்தேன். அதுக்குண்டான விடை, இந்த ஜாதகருக்கு நிரந்தரமாக ஒரு தொழிலோ வேலையோ இல்லை. நிறைய காரணம் இருக்குது. நிரந்தரமாக ஒரு தொழிலோ வேலையோ இல்லை. துலா லக்னத்திற்கு, துலான்ற பாருங்க, ரிஷப லக்னத்திற்கு 10ஆம் வீட்டுக்கு விரையாதிபதியும் மாரகாதிபதியும் ஒன்றாக சேர்ந்து அமர்ந்திருக்கக்கூடிய ஒரு அமைப்புகள். லக்னத்துக்கு 6ஆம் இடமும் கெட்டுப்போச்சு, 10ஆம் வீடும் கெட்டுப்போச்சுன்றது தான் அதில் இருக்கக்கூடிய உண்மை. அப்படிப்பட்ட ஜாதகர் தான் அவர். அஷ்டம சனியும் பொழுது கிட்டத்தட்ட 5-6 லட்சம் சம்பாதித்தார். ஒத்துக்கிட்டார், ஆமா சார், நிரந்தரமாக எனக்கு வேலையும் இல்லை தொழிலும் இல்லை, எந்த வேலைக்கு போனாலும் ஒரு வருஷம் 2 வருஷத்துக்குள்ளேயே என்னால் அந்த வேலையை விட்டுட்டு வந்துடுறேன், எனக்கு என்னமோ தெரியல அப்படின்னார். ஸோ அதுதான், யாரெல்லாம் கரெக்டாக பதில் சொன்னீங்களோ பேட் ஆன் your back. சரி, இன்னைக்கு என்ன ஜாதகம் பார்க்க போகிறோம்?
ஓகே, அதையும் பார்த்துடலாம். முக்கியமாக தொடர்ந்து பாருங்கள். கடைசியில் வேற ஒரு ஜாதகத்தை போட்டு, இந்த ஜாதகம் கிடையாது, வேற ஒரு ஜாதகத்தை போட்டு கண்டிப்பாக உங்களிடம் ஒரு கேள்வி கேட்க போகிறேன். சரியா? சரி. இந்த ஜாதகர் இவரும் சரி, ஜாதகத்தை கொடுக்கும் பொழுது எதுவுமே பேசாதீங்க சார், நான் விளக்கிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு தான் ஆரம்பித்தேன். ஸோ இதோ அந்த ஜாதகம் உங்களுக்கு. என்னுடைய மறுபடியும் ஒரு கோரிக்கை வேண்டுகோள் மக்களுக்கு, ஜாதகத்தை கொடுத்தீங்கன்னா தயவு செய்து ஜோதிடர் பலன் சொல்லட்டும், வெயிட் பண்ணுங்க. நீங்களே கேள்வியும் கேட்டு நீங்களே பதிலும் சொல்லிவிடாதீர்கள். அது அந்த ஜோதிடருக்கும் அழகில்லை, அந்த ஜோதிடருக்கும் அழகில்லை, மற்றும் அந்த நீங்கள் வந்திருக்கிற உங்களுக்கும் காசுக்கும் அழகில்லை. 19 degree, 19 degree, 5 degree, 4 degree, 27 degree, 3 degree, 27 degree, 19 degree. 20/10/1960 6:36 AM மதுரையில் பிறந்த ஜாதகர். தசாபுக்தி பார்த்தீங்கன்னா 2018லேருந்து புதன் தசை நடக்குது. அந்த புதன் தசையில் புதன் சூரியன் 10/24 ஆரம்பித்து 1/9/25 வரைக்கும் புதன் தசையில் சூரிய புக்தி, அதுக்கப்புறம் புதன் தசையில் சந்திர புக்தி, இந்த செப்டம்பர் மாதத்துலேயும் சந்திர புக்தி. சரி, இந்த ஜாதகருக்கும் ரெண்டு பலன் சொன்னேன். பொதுவாக என்னுடைய வழக்கம், இந்த ஜாதகத்தை வந்து உங்களுடைய லக்னம், ராசி, கிரகங்கள்லாம் எங்கே இருக்குன்னு சொல்லிட்டு ஜாதகத்துடைய தன்மையை சொல்லிட்டு அதன் பிறகு அந்த ஜாதகத்தில் ஒரு ரெண்டு பலன் சொல்லுவேன். அதுக்கப்புறம் நீங்கள் என்ன டவுட்ஸ் இருக்கோ கேளுங்க அப்படின்றதையும் சொல்லிடுவேன்.
ஸோ இந்த ஜாதகத்தை நான் விளக்கும் பொழுது அந்த ஜாதகத்தை விளக்கிட்டு புதன் தசையில் சூரிய புக்தி நான் ஆரம்பித்ததே அவருக்கு ஆரம்பித்து சொன்னதே, சார் இந்த புதன் தசை உங்களோட இந்த புதன் தசை உங்களுக்கு சாதகம் இல்லாத தசை. அவர் குடும்பத்திலேருந்து ஒருத்தர் தான் கேட்டாங்க, அம்மா சாதகம் இல்லாத தசை அப்படின்றத சொன்னேன். எப்படி சார் சொல்கிறீங்க, என்ன அப்படின்னு கேட்டார். என்ன பிரச்சனை அப்படின்னு கேட்டார். நான் அந்த பிரச்சனைக்கு நான் பதில் சொல்கிறேன். இதுக்கு காரணம் வந்து பார்த்தீங்கன்னா மூன்றாம் வீட்டுக்கு மரகாதிபதியாக புதன் வருகிறார், அதனால் இது சாதகம் இல்லாத தசை அப்படின்றத புரிஞ்சுக்கோங்க. லக்னத்திற்கு தான் அவர் வந்து பாக்கியாதிபதியாக இருக்கார் மற்றும் ராசிக்கு வந்து ராசியாதிபதியாக இருந்தாலும் உடல் என்னும் ஸ்தானத்திற்கு அவர் மரகாதிபதியாக வருகிறார் அப்படின்றதை சொல்லிட்டு, புதன் தசையில் சூரிய புக்தி நடந்ததுமா போன வருஷம் 2024 10ஆம் மாதத்திலிருந்து இப்போ அதாவது கேட்ட இப்போ வரைக்கும் இந்த செப்டம்பர் வரைக்கும், நான் அவர் பார்த்தது ஒரு அந்த மாதிரி தான் பார்த்தார், செப்டம்பர் வரைக்கும் நடந்தது. இந்த தசாபுக்தி காலகட்டத்தில் புதன் தசையில் சூரிய புக்தியில் தலை கண், நான் சொன்ன பலன் தலை கண், அதுக்கப்புறம் கழுத்து, கழுத்து எலும்பு சார்ந்த விஷயங்கள், அதுக்கப்புறம் வந்து முக்கியமாக தலை சார்ந்த விஷயம், சூரியனுடைய காரகங்கள் என்னவோ அந்த சூரியனுடைய காரகங்கள் பாதிக்கப்பட்டு அது ரீதியாக ஒரு சர்ஜரி மாதிரி ஏதாவது நடந்ததா? நான் கேட்டது, நான் கண் சர்ஜரியா, இல்லைன்னா வந்து தலையில் ஏதாவது பிரச்சனை வந்ததோ, இல்லை ஒரு விதமாக பெராலிட்டிக்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி பெராலிட்டிக் என்ன புதன் தசை நடக்குது, பெராலிட்டிக் மாதிரி நடந்ததோ, ஒரு சர்ஜரி மாதிரி நடந்ததா அப்படின்னு அவங்க சொன்ன பதில், சர்ஜரி உண்மைதான் சார், ஆனால் நீங்கள் சொன்ன கண்ணு காது மூக்கெல்லாம் இல்லை, இருதயத்தில் பிரச்சனையாகி அவருக்கு ஒரு ஸ்டண்ட்டு வச்சுருக்கோம். அம்மா இருதயம் கூட சூரியனுடைய காரகந்தாம்மா. அதான் சொன்னேன், நம்ம வந்து எக்ஸாக்டாக இதுதான் பிரச்சனை, இந்த பாவகத்தில் இந்த ஆர்கன் உங்களுக்கு பிரச்சனை அப்படின்றது 100க்கு 100 ஜாதகங்களில் சொல்ல முடியாது. ஆனால் அதனுடைய காரகம் பிரச்சனைன்னு சொன்னாலே போதுமானதாக உள்ளது. இந்த இடத்தில் காரகம் பிரச்சனை அப்படின்னு சொன்னாலே போதுமானதாக உள்ளது. ஆமா சார், நடந்தது, ஒரு ஸ்டண்ட்டு வச்சாச்சு, இப்போ மறுபடியும் அவருக்கு எப்படி இருக்கும் என்று தெரியவில்லை.
அப்படின்னதுக்கு நான் சொன்னேன், மா உங்களுக்கு வந்து நடக்கிறது இப்போ சந்திர புக்தி வரப்போகுது. இந்த சந்திர புக்தியில் தொழில் ரீதியாக எதுவும் பெருசாக செய்யாதீங்க. நான் சொன்ன பதில், தொழில் ரீதியாக பெரிதாக எதுவும் செய்யாதீங்க. ஒரு பெரிய முதலீடு போடுவதோ அல்லது எந்த ஒரு விஷயமும் செய்யாதீங்க. செஞ்சீங்கன்னா அதில் ஏதாவது நஷ்டம் ஏற்பட்டால் அதை தாங்கும் மனநிலையில் மற்றும் இருத நிலையில் உங்கள் கணவர் இல்லை. புரியுதுங்களா? அவங்க அவர் இல்லை அப்படின்றத சொன்னால், ஆமாம் சார், இந்த வந்து அவர் இம்போர்ட் எக்ஸ்போர்ட் பிஸ்னஸ் தான் பண்ணுறாரு, இம்போர்ட் எக்ஸ்போர்ட் பிஸ்னஸ் பண்ணுறாரு. அதில் நல்லா புரிஞ்சுக்கோங்க, அதில் அவருக்கு ஒரு சில பின்தங்கும் நிலைகளில் உள்ளது. இல்லைம்மா பெரிய இன்வெஸ்ட்மெண்ட் வேண்டாம். இதுதான் சொன்ன பலன். நான் ஏன் அந்த பலனை சொன்னேன்? ராசிக்கு விரையாதிபதி, ராசிக்கு 12ஆம் இடம் பாதிப்பு மற்றும் 3ஆம் வீட்டுக்கு சூரியன் பாக்கியாதிபதியாகவே இருந்தாலும் மாரகஸ்தானத்தில் உட்கார்ந்து மாரகாதிபதி ஒரு மாரகாதிபதி மறுமாரக வீடுன்னு சொல்லக்கூடிய அமைப்புகளில் இருக்கு அப்படின்றது புரிஞ்சும். லக்னத்திற்கு ஆகாத ஆளு 3ஆம் இடத்தில் உட்கார்ந்துக்கிட்டு இருக்கார். அந்த 3ஆம் இடத்தில் மறைவு ஸ்தானம் தான் அது. அந்த இடத்துல குரு அமர்ந்தது நல்லது. இன்ஃபேக்ட் சொல்ல போனால் இந்த குருவை பெரிதும் பாதிக்க விடாமல், அந்த குரு வந்து பெரிய பிரச்சனையை கொடுக்க விடாமல் ஒரு பக்கத்தில் தடுத்து நிறுத்தியது இந்த சனின்றதை சொல்லுவேன். புரியுதுங்களா? ஒரு பக்கத்தில் தடுத்து நிறுத்தியது இந்த சனின்னு சொல்லுவேன். ஏன் அப்படின்னா இந்த சனி தான் லக்னத்திற்கும் சரி ராசிக்கும் சரி யோகாதிபதியாக வரக்கூடியவர். அந்த யோகாதிபதியுடைய கனெக்ஷன் வரும்பொழுது கெட்ட கிரகம் ஓரளவுக்கு தன்னுடைய கெட்டதை குறைத்து கொள்ளும் அப்படின்றது ஜோதிட நியதி. புரியுதுங்களா? பிருஹத் பராசர ஹோரால இருக்கக்கூடிய ஒரு சாஸ்திர அமைப்புகள், அதாவது அதுதான் அமைப்பு. இங்கே ஒரு செவ்வாயுடைய பார்வை இருக்கு. குரு சனி ரெண்டு பேருடன் சேர்ந்து, அதாவது சனி மற்றும் செவ்வாயுடைய பார்வையில் இங்கே குரு கெட்டு போனார் அப்படின்றது தவறான அணுகுமுறை. இந்த இடத்தில் மறுபடியும் சொல்கிறேன், இந்த இடத்தில் குரு இந்த இடத்துல செவ்வாய் பார்த்தது ஒரு குற்றம் தான், இல்லைன்னு சொல்லலை. அதில் ஆதிபத்திய ரீதியில் ராசிக்கு அஷ்டமாதிபதியும் லக்னத்திற்கு இவரும் மாரகாதிபதியும் பார்த்தது தவறு தான், இல்லைன்னு நான் மறுக்க மாட்டேன். ஆனால் பிரச்சனை கொடுத்து ஒரு சர்ஜரி, அதுக்கு தான் இந்த செவ்வாயை வச்சு தான் சர்ஜரின்னு சொன்னேன்.
சர்ஜரியை கொடுத்து ரெக்கவர் பண்ண வச்சாலும் இந்த சனி. இதுதான் உண்மை. உண்மை கசக்கும், உண்மை கசக்கும். போய் அவருடைய ஜாதகத்தில் தசாபுக்தி அந்தரங்கள் முதற்கண்டும் இது வந்து 9 டிகிரியில் இருக்குது. அதனால் லக்னம் தப்பு, நான் சொன்ன பலன் கரெக்ட், அதனால் வந்து லக்னம் தப்புன்னு வந்து காலுக்கேற்ற மாதிரி செருப்புக்கேற்ற மாதிரி காலை வெட்டி கொள்ள வேண்டாம். சரியா? ஸோ இதுதான் வந்து இந்த சர்ஜரி கொடுத்த அமைப்புகள் அப்படின்னு சொல்கிறது. இப்போ ஓரளவுக்கு புரிந்திருக்கும் ஏன் ஒரு விஷயம் நடக்குது, எதுக்காக நடக்குது, என்ன நடக்கும். புதன் யோகாதிபதி, ராசிக்கும் யோகாதிபதி. ஆனால் ஏன் புதன் தசையில் சூரிய புக்தியில் இது நிகழ்ந்தது? நம்ம அதை புரிஞ்சுக்கணும் இல்லை. லக்னத்தில் புதன் திக்பலம், நல்லா புரிஞ்சுக்கோங்க. லக்னத்தில் புதன் திக்பலம். சார் ஒருவேளை வயசு காரணம் சார், 1960 பிறந்திருக்கார் அவர். இப்போ வயசு பாருங்க, அவருக்கு 65 வயசாயிடுச்சு. 65 வயசுக்கு யாருக்கா இருந்தாலும் வரும்னா ஏன் மாரடைப்பு வரணும்? விஷயம் புரியுதுங்களா? ஏன் மாரடைப்பு வரணும்? என்ன வேணாலும் வரலாமே. எத்தனை 65 வயசு இருக்கிற எல்லாருக்குமே பிரச்சனை இருக்கா? இல்லையே. பிரச்சனைன்னு இருந்தால் 45 வயசுலேயும் வரும், 65 வயசுலேயும் வரும், 90 வயதாகியும் கிழங்கு மாதிரி உக்காந்துட்டு இருக்கிறவங்களும் இருக்காங்க. இதுதான் உண்மை. அதாவது சில சமயத்தில் வந்து jothidam வந்து நமக்கே வந்து ரொம்ப புலப்படாத விஷயமா இருக்கும். என்னடா அது நம்ம கணிச்சோம் அது நடக்கலையே அப்படின்ற மாதிரி இருக்கும். புரியுதுங்களா? ஸோ இதை விளக்குறது தான் எந்த சமயத்தில் ஒரு பலன் நடக்குது, அது ஏன். பொதுவாக இயல்பாகவே இந்த தசை நல்ல தசை இல்லை, இந்த தசை கெட்ட தசை இல்லை அப்படின்றதை தவிர்ப்போம். புரியுதுங்களா? சரி, ரைட்டு. இது ஓரளவுக்கு இது புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன் இதனுடைய விளக்கம். ஸோ இது வந்து நீங்கள் கட்டாயம் புரிஞ்சுக்கணும். அதுக்காக தான் நான் ஒரு பேச்சு வார்த்தையில் அம்மான்னுட்டேன், புரியுதுங்களா? அதனால் வந்து கணவர்னு சொல்லிட்டேன். அதனால் இது கணவர் கிடையாது. ஓகே, கொண்டு வந்தது ஜாதகத்தை எடுத்து கொண்டு வந்தது யார் என்பது வேண்டாம். புரியுதா? சில சமயத்தில் நான் இது ஆனா பண்ணான்னு கூட நான் மாற்றி போடுவேன். ஓகே, ஏன்னா ஐடென்டிட்டியை ப்ரிசர்வ் பண்ணுறதுக்காக. பிறந்த தேதி, நேரம், இடம் கரெக்ட், ஐடென்டிட்டியை ப்ரிசர்வ் பண்ணுறதுக்காக. சரியா? அதனால் வந்து அதை போட்டு குழப்பிக்கொள்ள வேண்டாம். சரியா? இப்போ ஒரு ஜாதகம் போடுறேன். இந்த ஜாதகம் உங்களுக்காக நீங்கள் ஒரு பலனை சொல்லுங்களே. உங்களுக்காக நீங்கள் வந்து ஒரு பலனை சொல்வதற்காக, அதாவது அதே மதுரையில் பிறந்தவர் இந்த ஜாதகரும். 18 டிகிரியில் லக்னம், சனி, ராகு, குரு. ராகு 7 டிகிரி, குரு 18 டிகிரி. தேவையானதுக்கு மட்டும் போட்டிருக்கேன், புரியுதுங்களா? டிகிரி அமைப்புகள் தேவையானதுக்கு மட்டும் போட்டிருக்கேன். அதாவது எங்கெங்கெல்லாம் டவுட் வருமோ அங்கே மட்டும் போட்டிருக்கேன். ஓகே, இப்போது 2021 குருதசை, குருதசை சனி புக்தி 1/2004 8/2026 இது வரைக்கும் குருதசை சனி புக்தி. சரி, இந்த குருதசை இவர் என்ன வேலை செய்கிறார்? வேலையோ தொழிலோ, இவர் என்ன வேலை அல்லது தொழில் செய்கிறார் அப்படின்றது ஃபஸ்ட்டு. இந்த குருதசை இவருக்கு எப்படி இதுவரைக்கும் இருந்தது? லக்னாதிபதி தசை, ராசிக்கு ஆறாம் அதிபதி தசை. ஸோ அதனால் இந்த குருதசை இப்போ இதுவரைக்கும் எப்படி இருந்தது அப்படின்றதுக்கு உண்டான பதிலை சொல்லுங்க. சரியா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், இன்னும் 10 பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். ஹைப் பட்டன் வந்துன்னா கட்டாயம் ஹைப் பட்டனை அழுத்திக்கங்க. சரியா? இதில் சில சமயத்தில் என்னிடம் வந்து ஜாதகம் வரக்கூடியவங்களோட ஒரு சில பேர் ஜாதகம் பார்க்க வரவங்க வந்து ஏற்கனவே வந்து ஒரு சில ஜோதிடர்கள் கிட்ட பார்த்துட்டு தான் வராங்க. பார்த்துட்டு வரும்பொழுது அவங்க சொல்லக்கூடிய ஒரு கமெண்ட்ஸ், சார் ஒரு 5 நிமிஷம் கூட முழுசாக பார்க்கலை அப்படின்ற ஒரு சில கமெண்ட்ஸ் வருது. அதுக்கப்புறம் இந்த தசை நன்றாக இருக்கும், இது நன்றாக இருக்காது, இந்த புக்தி நன்றாக இருக்கும், இந்த புக்தி நன்றாக இருக்காது அப்படின்னு மட்டும்தான் சொல்கிறாங்க சார் அப்படின்ற ஒரு சில கமெண்ட்டும் வருது.
ஆனால் மறுபடியும் சொல்கிறேன், அதை நீங்கள் என்கிட்ட சொல்லி எந்த பிரயோஜனமும் இல்லை. புரியுதுங்களா? என்கிட்ட சொல்லி எந்த பிரயோஜனமும் இல்லை. அந்த மாதிரி சொல்கிறதுனால என்னால் எதுவும் செய்யவும் முடியாது. நான் என் வேணா என்ன நடந்தது என்ன நடக்கலை அப்படின்றத சொல்ல முடியும். ஆனால் இந்த தசை நல்லா இருந்தது, இந்த தசை நல்லா இல்லை, உங்களுக்கு இந்த புக்தி நல்லா இருக்கும், இந்த புக்தி நல்லா இருக்காது அப்படின்பது ஜோதிடமா என்று கேட்டால் இல்லை. இந்த தசையில் என்ன நடக்கும் என்பதுதான் jothidam. இந்த புக்தியில் என்ன நடந்தது அல்லது நடக்கும் என்பதுதான் jothidam அப்படின்றத மட்டும் எல்லாரும் புரிஞ்சுக்கணும். எது jothidam என்பதை புரிஞ்சுக்கணும். சரியா? அடுத்த பதிவில் பார்ப்போம். நன்றி நண்பர்களே.